சாரதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்யாணமாகி 10 நாளான ஒரு புதுப்பெண் வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க கணவர் வந்து வேலை விஷயமா வெளியில் போயிருக்காங்க. வீட்டில் தனியாக இருக்கும்போது ஒரு மாலை நேரத்துக்கு வீட்டுக்கு பின்புறம் உள்ள கொல்லைப்புறத்தில் வந்து யாரோ ஒரு பெண்மணி மர்மமாக தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருப்பது போல ஒரு அழுகுரல் சத்தம் கேட்டு யாரது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு வந்து அந்த கொல்லைப்புறத்தை நோக்கி போகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் வந்து இவங்க இருக்கிறாங்க, இவங்களை கடந்தாங்க கொல்லைப்புறத்துக்கு யாருமே போக முடியும். இவங்க இருக்கும்போது யாருமே வரல. அப்போ அங்கே இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போய் அப்படியே நின்றுட்டாங்க. காரணம் என்னன்னா, காலையில் இவங்க காய போட்ட சேலைகளுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு உருவம் உட்கார்ந்துருப்பது போல தெளிவாக தெரியுதுங்க, அழுதுகிட்டு இருப்பது போல இருக்குது. அப்படியே சத்தம் கொடுத்துக்கிட்டே நிற்கும் போது வந்து திடீரென்று வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு குழந்தை அழக்கூடிய அழுகுரல் சத்தம் கேட்டு உடனடியாக அங்கே திரும்பி பார்க்குறாங்க. வீட்டை நோக்கி பார்த்துட்டு மறுபடியும் இந்த சேலையை நோக்கி இப்படி திரும்பி பார்க்கும்போது இந்த இடத்துல எந்த உருவமே இல்லை. உடனடியாக வீட்டுக்குள்ளே என்ன சத்தம் கேட்குதுன்ட்டு பயத்தோடு போகிறாங்க. இந்த அதிபயங்கர சம்பவத்தை காண நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. நன்றி.